வணக்கம், நான் doctor Shanthi Krishna Ragu from Aswin homeo clinic. நம்ம எல்லாருக்குமே ரொம்ப கருமை இல்லாத அழகான பொலிவான தோற்றம் இருக்கணும்னு ஆசை இருக்கும் இல்லையா? ஆன்டி ஏஜிங் ப்ராப்பர்ட்டி இருக்கிற அதே மாதிரி நல்ல கரும் வளையம், கரும் புள்ளிகள், கருப்பு நிற திட்டுகள்லாம் போக்குறதுக்கு இந்த டிப்ஸ் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. இதுக்கு நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா, கா மோஸ்டா சாப்பாடை வந்து குக்கர்ல வைக்காம வடிச்சு சாப்பிடுங்க. அந்த வடிச்ச தண்ணியை எடுத்து வச்சுக்கோங்க. அதை எடுத்து கொஞ்ச நேரம் வெளியில வச்சுட்டு அது ஃபர்மெண்ட் ஆனோடனே எடுத்து ஃப்ரிட்ஜில் ப்ரிசர்வ் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து நீங்க ரெகுலராகவே யூஸ் பண்ணிட்டு வரலாம். இதுக்கு இந்த வடிச்ச கஞ்சி வந்து ஒரு நாலு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அது கூட ரெண்டு ஸ்பூன் வந்து பச்சை பால் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் தேன் ஊற்றி இந்த நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மிக்சரை உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணுங்க. ஃபேஸில் கழுத்து வரைக்கும் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. இது காஞ்சோன்னே இன்னொரு கோட்டிங் அதே மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. இது மாதிரி ஒரு ஃபோர் ஃபைவ் டைம்ஸ் கூட நம்ம கோட்டிங் அப்ளை பண்ணிக்கலாம். இதில் பார்த்தோம்னா தேனுக்கு வந்து மாய்ஸ்சரைசிங் கொடுக்குற கெப்பாசிட்டியும் ஸ்கின்னை டைட்டன் பண்ணுற கெப்பாசிட்டியும் இருக்குது. அது மாதிரி நமக்கு இந்த கார்போ கார்போஹைட்ரேட் இருக்க இந்த அரிசி தண்ணி வடித்த தண்ணி இருக்குல்ல, இதுக்கு நிறைய விட்டமின்ஸ் இருக்குது, நுண் விட்டமின் சி இருக்குது, விட்டமின் பி இருக்குது. ஸோ இது வந்து நம்ம ஸ்கின் ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இதை ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரும்போது நம்ம ஸ்கின்ல இருக்க தேவையில்லாத கருமைகள், கருப்புள்ளிகள், வாயை சுற்றி இருக்க கழுத்து கருப்பு, கழுத்தில் இருக்கக்கூடிய கருப்புகள், சிலருக்கு அங்கங்கே அன்ஈவன் ஸ்கின் டோன் இருக்கும், அதாவது நிற திட்டுகள் அங்கங்கே இருக்கும். ஸோ அதெல்லாம் சரி பண்ணுறதுக்கும் நமக்கு வந்து இன்ஸ்டன்ட் க்ளோ கொடுக்கறதுக்கும் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய டெட் ஸ்கின் செல்ஸ், இறந்த செல்கள், இதுதான் வந்து நமக்கு வந்து அந்த ஒரு பார்த்தோம்னா ஏஜ்டு லுக்கு கொடுக்கும். ஸோ அந்த ஸ்கின் இதை வந்து சரி பண்ணுறதுக்கும் இது ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணும். நம்ம ஸ்கின்னை டைட்டன் ஆக்கி தோல் சுருக்கங்கள் இல்லாமல் தொங்காமல், கண்ணுக்கடியில் இங்கெல்லாம் வந்து தோல் சீக்கிரம் தொங்கி போயிடும், அந்த தொங்காமல் ஆன்டி ஏஜிங் ப்ராப்பர்ட்டியோட செயல்படும். ஸோ இதை மறக்காமல் நம்ம செஞ்சுட்டு வரலாம். வயதானவங்களும் செய்யலாம், சின்ன வயசு பிள்ளைங்களும் செய்யலாம். இதை ரெகுலராக செஞ்சுட்டு வரும்போது நல்ல மாற்றம் தெரியும். இதை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் நேசிக்கிற உறவுகளுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். எல்லாரும் பலனடையட்டும். நன்றி.